இந்த ஆட்சியாளர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனா குழு போடுவோம்னு சொல்லல. இன்றைக்கு ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலங்கள் எல்லாம் குழு போடல. அந்த மாநிலங்கள் எல்லாம் குழு போடல. ஆனால் இன்றைக்கு எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை கூறுகிற தமிழக அரசு இன்றைக்கு புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்வதற்கு தொடர்பாக இன்றைக்கு மத்திய அரசு அறிவித்திருக்கிற அந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்ட கமிட்டியின் பரிந்துரைகளின் பின்னால் போய் ஒளிந்து கொள்வதற்கு முயற்சிக்கிறது. நாங்கள் மிகுந்த மனவேதனையோடு அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே நிச்சயமாக எங்களுடைய ஆதங்கங்கள் எங்களுக்கு துரோகம் செய்ய தமிழக அரசு நினைத்தால் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஓய்வு பெற்றவர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர் ஆகியோருடைய வாக்குகள் அரசுக்கு எதிராக போகக்கூடிய மனோநிலையில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற தகவலை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவிக்க விரும்புகிறோம். எனவே ஆட்சியாளர்கள் தேர்தல் காலத்தில் அளித்த வாக்குறுதியின் அடிப்படையிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொள்கை அடிப்படையிலே அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கின்றோம்.